வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தில் குரு பெயர்ச்சியின் போது கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கின்றன என்பதை பற்றியது. குரு பகவான் ஜீவனின் பெரிய குரு, நமது வாழ்வியல் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதிக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் 12வது இல்லத்தில் நுழைவதால் உங்கள் வாழ்வில் ஆன்மீகம், மறைந்திருக்கும் திறன்கள் மற்றும் உள் ஆற்றல் பற்றிய புதிய புரிதல்கள் வரும். மேலும் குருவின் பார்வை 4, 6 மற்றும் 8வது இல்லங்களில் படுவதால் குடும்பம், வேலை, ஆரோக்கியம் மற்றும் நிதித்துறைகளில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோவில் ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பேசுவோம். முதலில் கடக ராசியின் குணாதிசயங்களை பற்றி சிறிது பார்ப்போம். கடக ராசி அன்பர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டவர்கள், குடும்பத்தை மையமாக கொண்டவர்கள் மற்றும் பரந்த மனதுடையவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் உணர்ச்சிகள் மேலும் பலப்படும். மேலும் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாக இணைந்து வாழ்வீர்கள். இனி ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பார்ப்போம். குடும்பம் என்பது கடக ராசியினரின் வாழ்வியல் மையம். இந்த குரு பெயர்ச்சியில் குடும்ப உறவுகள் மேலும் பலப்படும். குரு பகவான் 12வது இல்லத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மறைந்திருக்கும் பிரச்சினைகள் தீரும். உங்கள் குடும்பத்தினருக்கு நீங்கள் அளிக்கும் அன்பும் பாசமும் மேலும் வலுப்பெறும். குறிப்பாக உங்கள் பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடனான உறவுகள் மேலும் ஆழமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சாந்தியும் நிலவும். தொழில்துறையில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரும். குறிப்பாக 6வது இல்லத்தில் குருவின் பார்வை இருப்பதால் உங்கள் பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் உங்கள் கடின உழைப்பால் மேலும் உயர்வீர்கள். வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. புதிய கூட்டுழைப்புகள் மற்றும் வணிக விரிவாக்கம் நடக்கும். நிதித்துறையில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். 8வது இல்லத்தில் குருவின் பார்வை இருப்பதால் மறைந்திருக்கும் நிதி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடுகள் மற்றும் பங்குச் சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் மிகுந்த ஜாக்கிரதையாக இருங்கள். திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே நிதி திட்டமிடல் மிகவும் முக்கியம். ஆரோக்கிய துறையில் குரு பகவான் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். 6வது இல்லத்தில் குருவின் பார்வை இருப்பதால் நீங்கள் முன்பு எதிர்கொண்ட ஆரோக்கிய பிரச்சினைகள் குறையும். ஆனால் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் உங்களுக்கு மிகவும் உதவும். குழந்தைகள் தொடர்பாக இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் வெற்றிகள் உங்களை பெருமைப்படுத்தும்.
குழந்தைகளுடனான உறவுகள் மேலும் பலப்படும். அவர்களின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நீங்கள் மேலும் கவனம் செலுத்துவீர்கள். பயணம் தொடர்பாக குரு பகவான் உங்களுக்கு பல வாய்ப்புகளை கொண்டு வரும். 12வது இல்லத்தில் குரு இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது ஆன்மீக பயணங்கள் நடக்கும். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை கொண்டு வரும். அன்புள்ள கடகராசி அன்பர்களே, 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீகம் அனைத்திலும் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். குரு பகவானின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள், உங்கள் கனவுகள் நனவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.